விருச்சிகத்துக்கு பார்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் சோழி லக்னம் இந்த அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாயோடு சேர்ந்துருக்கார். அப்போ செவ்வாய் ஆதிக்கம் உடைய நபர்கள் இந்த விருச்சிக ராசி. இயற்கையாகவே அதுவும் இன்றைக்கி அந்த புதன் பார்த்திங்கன்னா கூட செவ்வாய் கூட தான் இருக்கும். உங்கள் குடும்பத்திலே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆசிரியராக ஒர்க் பண்ணாங்க அப்படிலாம் இருக்கக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு உண்டு. இவங்களுக்கே ஆசிரியர் மனப்பக்குவம் இருக்குமே, அதானே அது. இந்த ராசி இந்த ராசிக்கு என்ன சிறப்புனா, ஆரம்பத்தில் சேரும்போது சாதாரண வேலையாக போவாங்க, சின்ன ஒரு போஸ்டிங் போவாங்க, அடுத்த ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் அப்படியே படிப்படியாக மேலே போவாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த ஆறு நீர்நிலை குறிக்குதா, நீர் ஆற்றுல வந்த தெய்வம், ஆற்று பக்கத்தில் இருக்கிற தெய்வம் அப்படிலாம் வரும். நம்ம குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் பரிகாரங்கள் ஏதாவது செய்துவிட்டு செய்ய வேண்டிய ராசிங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசனத்தின் மூலம் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, வாழ்வில் சிறக்க, அது இல்லாமல் அவங்களோட குடும்பம், பொருளாதார ரீதியாக வேலை வாய்ப்புகள், திருமணம், ஹெல்த் சம்மந்தப்பட்டது எப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க அப்படிங்கிற தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஏதாவது கோயில் பரிகாரங்கள் வந்தால் நிச்சயமாக அந்த கோயிலுக்கு சென்று வாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குங்கிறது மாற்று கருத்து இல்லை. ரைட், முதல்ல சோழி பிரசனத்தை இறைவனை வழிபட்டு ஆரம்பிப்போம். நூற்றி எட்டு சோழிகள், இது தெய்வீக சோழிகள் இருக்குது. ஆரம்பிப்போம். ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணு கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதெய்வம் ஸ்மதே நித்தியம் சர்வசித்தியம். ரைட், விருச்சக ராசி அன்பர்களுக்கு பலிதங்கள் பார்ப்போம். பொதுவாக அந்த சோழி பிரசனம் பார்த்தீங்கன்னா இதில் ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு தொலைந்து போன பொருளை கண்டுபிடிக்க செய்வனையாக இருக்குமா, தோஷங்களாக இருக்குமா, முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட சாபமாக இருக்குமா, கர்ம தோஷங்கள் இருக்கா, இதெல்லாம் பார்க்கலாம். ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் தட்டி போயிட்டு இருக்கும், எஸ்பெஷலி கவர்மெண்ட் ஜாப்ஸ் ஏன் தட்டி போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு பொருளாதாரத்தில் எவ்வளவோ பண்ணாலும் கையில் காசு நிற்காது, அந்த மாதிரி மிஸ்டேக் வருதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஆக இதில் ஒரு மைக்ரோஸ்கோப் அவ்வளோ டீட்டெயிலாக நுண்ணோக்கி பார்க்கலாம். ஒரு கேள்வியை அவ்வளோ விஷயத்தை எலாபரேட்டாக பார்க்க முடியும். ரைட் ரைட் பொதுவாக இப்போ உங்கள் ராசி அதிபதி விருச்சிகத்துக்கு பார்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் சோழி லக்னம் இந்த அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாயோடு சேர்ந்துருக்கார். அப்போ செவ்வாய் ஆதிக்கம் உடைய நபர்கள் இந்த விருச்சிக ராசி. இயற்கையாகவே அதுவும் இன்றைக்கி அந்த புதன் பார்த்திங்கன்னா கூட செவ்வாய் கூட தான் இருக்கும். இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இரண்டு மனநிலைமை இருக்கும். ஒரு சில நேரத்தை வேணுமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் ஒரு முடிவெடுத்து ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ வளர்ச்சியாக இருக்கும். இவங்களுக்கு கம்யூனிகேஷன், வாக்குப்பளிதங்கள் தீர்க்கமாக இருக்கும். வாக்குப்பளிதன் மூலம் வளர்ச்சி, அதன் மூலம் வெற்றி பெறுகிற அம்சம் இந்த ராசிக்கு உண்டு. இவங்க ரெண்டாம் அதிபதி இன்னைக்கு உச்சம் பெற்றிருக்குது கோச்சாரத்தில். அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வாக்காக இருக்கலாம், அறிவு, நாலேஜ் எத்தனையும் கொடுக்க இவங்களுக்கு குடும்ப சு குடும்பத்தில் ஒரு டாக்டர், வீட்டு அருகில் பார்த்தீங்கன்னா டாக்டராக இருக்கலாம், ஒரு லாயராக இருக்கலாம், ஒரு பேங்க் ஸ்டாஃப், இதெல்லாம் பக்கத்து வீட்டு அருகில் வந்துடுவாங்க. இவங்க குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆசிரியராக ஒர்க் பண்ணாங்க அப்படிலாம் இருக்கக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு உண்டு. இவங்களுக்கே ஆசிரியர் மனப்பக்குவம் இருக்குமே, அதானே அது. இந்த ராசிக்கு கோபத்தை குறைத்தால் வாழ்வில் சிறக்கும். நான் செவ்வாய் காரகத்துவம் வந்தாலே கோபத்தை டக்குன்னு கோபம் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்க இருக்க நிச்சயமாக வளர்ச்சி ஏற்படும். இந்த ராசிக்கு வேலை வாய்ப்பு, வேலைகள் நிச்சயமாக உண்டு. இப்போ வேலையா தொழிலா அப்படின்னு பார்க்க முதல் ஃபஸ்ட் ஆப்ஷன் வேலை. வேலையின் மூலம் வளர்ச்சி உண்டு. வேலை சம்மந்தப்பட்டதில் திருப்திகரமாக இருக்கும். மிக வேலை உங்களுக்கு எங்கே போனாலும் ஏதோ ஒரு வகையில் வேலை பிடிச்சிருவீங்க. ஆனால் வேலையில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். செவ்வாய் சம்மந்தப்படுது ஆறாம் வீட்டுக்கு. அப்போ வேலையில் கடுமையாக உழைக்க வேண்டும். போட்டி பொறாமைகள் இருக்கும். உங்கள் வளர்ச்சியை தடை ஏற்படுத்த பல பேர் முயற்சிப்பாங்க. இதற்கு முருகர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் செய்தால் நிச்சயமாக மிகுந்த இருக்கும். அது திருச்செந்தூர் முருகர் பண்ணலாம், இல்லை பழனி சம்மந்தப்பட்ட முருகர், இந்த முருகர் வழிபாடு தாங்க. நான் நிறைய பேர் திருத்தணி முருகர்லாம் கொடுத்துருக்கேன். அப்போ முருகர் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு முருகர் முருகர் அனுகிரகம் இருக்கும். இந்த ராசிக்கு என்ன சிறப்புனா, ஆரம்பத்தில் சேரும்போது சாதாரண வேலையாக போவாங்க, சின்ன ஒரு போஸ்டிங் போவாங்க, அடுத்த ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் அப்படியே படிப்படியாக மேலே போவாங்க. நீண்ட காலம் நிரந்தரமாக வேலை வாய்ப்புகள் செய்ய இந்த ராசிக்கு அம்சம் உண்டு. ஒரு இடத்துல பண்ணேன், ரொம்ப வருஷம் அங்கே இருந்தேன், அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருந்தேன். இவன் ஐடி செக்டர்லேயே சொல்லுவாங்க, ஒருத்தர் இருக்கார், கம்பெனி ஆரம்பித்ததுலேருந்து இப்போ அவர் ஹையஸ்ட் போஸ்டிங் வரைக்கும் வந்துட்டார். இங்கே தான் இருக்கேன், அங்கே மாற வேணாம். அவர் எனக்கு நல்லா இருந்தது, இங்கேயே சேலரி நல்லா இருந்தது, எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்போவே நான் இப்போ பதினோரு மணிக்கு தான் போவேன், நைட்டு எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு வருவேன் நான் அப்படி இருந்தார். சரி, இந்த ராசிக்கு லோன் சம்மந்தப்பட்ட பொதுவாக இந்த ராசிக்கு டக்குன்னு லோன் போட்டால் கிடச்சிரும். பட் லோன் தேவையான்னு பார்க்கணும். கடன், பர்சனல் லோன் அதெல்லாம் அவசரம் டக்குன்னு போட்டுருவாங்க. எதுக்கும் போட்டேன் ஏன் போட்டேன் இந்த ராசி யோசிக்காது. அதனால் கவனமாக இருங்க. குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் அனுகிரகம் உண்டுங்க. அது பார்த்திங்கன்னா செல்வத்தை குறிக்கிற அஞ்சாம் அதிபதி இந்த ராசிக்கு அஞ்சாம் அதிபதி. அப்போ பணம், குலதெய்வத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். பெட்டியை வச்சு கும்பிட்றோம், சைவ படையல் இருக்குது, குழந்தை வடிவத்தில் வச்சு கும்பிட்றோம், அந்த புடவையை வச்சு கும்பிட்றாங்க. அந்த சொன்னாங்க, ஆமாம் எங்கள் இதில் பார்த்திங்கன்னா புடவை இருக்குது, புடவையை வச்சு கும்பிட்றோம், இல்லை மரத்தை கும்பிட்றோம் அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த ஆறு நீர்நிலை குறிக்குதா, நீர் ஆற்றுல வந்த தெய்வம், ஆற்று பக்கத்தில் இருக்கிற தெய்வம் அப்படிலாம் வரும். நம்ம குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு பெண் தெய்வம், அந்த பெண் தெய்வத்துக்கு மஞ்சள் இல்லைன்னா ஒரு கூரைப்புடவை இதெல்லாம் சம்மந்தப்படுற மாதிரி இருக்குது. இதுதான் இந்த ராசியோட அம்சம் நிச்சயமாக இருக்கலாம். இவங்களுக்கு கையெழுத்து போடுற யோகம் இருக்குங்க. ஒரு இடத்துல அங்கீகாரம் பண்ணி அப்ரூவல் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. பதவி உயர்வு டக்கு டக்குன்னு போகக்கூடியதாக இருக்கும். மேடையில் ஏற்றுற வரைக்கும் இந்த ராசி ரொம்ப தயங்கும், வேணுமா வேண்டாமா அப்படின்னு. போனதுக்கப்புறம் வளர்ச்சியாக இருக்கும். சரி, இங்கே சூட்சமத்துக்கு வருவோம். திருமணம் ஏழாம் இடம்.
ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டதுன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏழாம் இடம் இந்த ராசிக்கு பாதகம் அப்படிம்போம். அப்போ திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட காலகட்டத்தில் பரிகாரங்கள் ஏதாவது செய்துவிட்டு செய்ய வேண்டிய ராசிங்க. திருமணத்துக்கு பரிகாரம் பண்ணாமல் இருக்கக்கூடாது நிச்சயமாக. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் மிகுந்த வளர்ச்சியாக இருக்கும். நான் ஒரு நிறைய பேர்த்துக்கு சொல்லுவோம், சார் அசலில் கொடுக்குறோம், சொந்தத்தில் கொடுக்கல. இந்த ராசிக்காரன் ஆமாம், நாங்கள் பூ ஊரை விட்டு வேறு ஊரில் கொடுத்தோம், ஒரே கம்யூனிட்டி தான், நான் வேறு ஊரில் கொடுத்தோன்னு வரும். இல்லை அவங்க வெளிநாட்டில் இருந்தாங்க, வெளிநாட்டு வரனாக இருந்தது, வெளி மாநில வரன் இப்படிலாம் வரும். அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் வெளிநாட்டில் போயிட்டு வந்தாங்க, அங்கே ஒரு லவ் மேரேஜ் இருக்குது, இப்படிலாம் ஒரு ஹிஸ்ட்ரி வந்துடும். ராசியோட அம்சமே அதுதான். இவங்களுக்கே ஒரு சில நேரத்தில் ரெண்டு பேர் வந்துடும். நான் கூப்பிடுற பேர் இது, ஆனால் வீட்டில் இருக்கிற பேர் அது அப்படி அப்படின்னு அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இது தாய்ப்பாசம் அதிகம். இந்த ராசிக்கு தாய்ப்பாசம் அதிகம். ஆனால் தாய்ப்பாசத்தை அனுபவிக்க முடியாது, ஏதோ தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும், மழை பெய்யும் போது திருமணம் வரணும், திருமணம் சம்மந்தப்பட்டதை பார்க்கும்போது சக்ஸஸ் ஆயிரும். திருமணம் முடிஞ்ச உடனே பிஸ்னஸ் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆயிரும். இப்போ தான் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது போகணும், பிஸ்னஸ். அப்போ முன்னாடி வேலைக்கு போயிட்டு தாங்க திருமணத்துக்காக பிஸ்னஸ் பண்ணணும். நிரந்தர வருமானத்தை நோக்கி போவாங்க. நிரந்தர வருமானம்னா முன்னோர்கள் செஞ்ச தொழிலாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஜாப். இவங்களுக்கு ஒரு ஃபோன் காலை ஈஸியாக கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் பீப்புளை ஈஸியாக அப்ரோச் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ அரசு அரசாங்கம் உயர் பதவி உடையவர்கள் உண்டு. ஆன்மீக குருமார்களோட விஷயங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இந்த ராசியோட தந்தைக்கும் இவருக்கும் உறவு நிலை அவ்வளோ சிறப்பாக சொல்ல முடியாது. ஈவன் பெண்ணாக இருந்தால் கூட த அப்பா கூட நல்லா தான் பேச பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அங்கே சொல்லுவோம், அப்பா ஏதாவது கோர்ட்டு கேஸு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிட்டு வந்ததான்னு கேட்போம். பொதுவாக அந்த ராசிக்கு உண்டு. தந்தைக்கு ஒரு நாளில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். அது குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்டது, யாரோ ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் ஏதாவது சட்டத்திட்டம் போட்டிருக்கும், அந்த சட்டத்திட்டத்தில் தெரிஞ்சு தெரியாமல் இவங்க மாட்டிக்குவார். அப்போ இவரோட தந்தை விஷயத்தில் இப்படி இருக்கணும். இவங்க தாய்க்கு பொதுவாக நரம்பு சம்மந்தப்பட்ட ஸ்கின் சம்மந்தப்பட்டதோ தொந்தரவு வர வாய்ப்புண்டு. ஆமாங்க, ஸ்கின் இருக்குது, நரம்பு இருக்குது. நரம்பு ஒருத்தர் சொன்னபோது அப்படி இல்லாமல் கண்ணில் நரம்பு பிரச்சனைனார். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ரைட். இப்போ அடுத்த விஷயத்து முக்கியமான விஷயத்துக்கு போவோம். சார் பிஸ்னஸ் பண்ணலாமா? இந்த ராசிக்கு நிரந்தர வருமானம் உண்டு. சிவ வழிபாடுகள் சிறக்கா சிறக்க சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த ராசி சூப்பர். குழந்தை விஷயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப குழந்தை வள வந்ததுக்கப்புறமே இன்னும் டெவலப் ஆயிருங்க. இப்போ குழந்தையை தாமதப்படுத்தக்கூடாத ராசி இந்த ராசி. நான் இந்த ராசிக்கு அந்த டியூப்பில் நிற்க அம்சம் இருக்குது, ஒரு டிஎம்சி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றி இன்னும் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பாயின்மெண்ட் பொருள் தரப்படும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இந்த புக் இருக்குது. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் ஆகணும் இங்கிலீஷில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அவ்வளோ எளிமையாக இருக்கும். படித்து முடிக்கும் போதே நீங்களே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஜோதிடரம் பழகிடுவீங்க. அவ்வளோ காரகத்துவங்கள், ராசி, நட்சத்திரம், பாவங்கள், தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு எல்லாம் எழுதியிருக்கேன். பயனுள்ளதாக இருக்கும். ரைட். இப்போ இந்த டிஎம்சி பற்றி பேசினேன். இவங்களுக்கு பொதுவாக பார்த்தா அந்த கரு நிற்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹார்ட் பீட் இருக்கா இருக்கான்னு கவனிக்க வேண்டிய ராசி இந்த ராசி. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பிசிஓடி இருக்குது, தைராய்டு இருக்குது. இப்போ அது மாதிரி சின்ன பெண்களுக்கு இந்த மாதிரி இது ஜென்ஸாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
குழந்தைக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு மொட்டிலிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். இது ஓப்பனாக பேசிடுவோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஃபுட்டு ஃபுட்டு சம்மந்தப்பட்டது இது என்னென்னா நான்வெஜ்ஜாக இருக்கலாம், இந்த ஃபுட்டு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்காது. ஃபா பை பீஸா, பாஸ்தா இந்த மாதிரி வெளி சம்மந்தப்பட்ட உணவுகள் அதிகமாக சாப்பிட்டு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே மாறி நான் நேச்சுரல் ஃபுட்டுக்கு வருவாங்க. எதுக்கு எடுத்தாலும் மருந்து போட ஆசைப்படும், டக்குன்னு மருந்து சாப்பிடணும். நேச்சுராகவே இம்யூன் சிஸ்டம் இருக்குது. சித்தா மெடிசன் பாருங்கள். இது கொஞ்சம் சோம்பேறி இருக்கும். சாப்பிட்டுட்டு அப்புறம் குளிக்கும், சாப்பிட்டுட்டு அப்புறம் குளிக்கலாம், சாப்பிட்டுட்டு மெதுவாக அப்புறம் குளிக்கிறது, தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்குறது, இதெல்லாம் இந்த ராசிக்கு அதிகாலையில் எந்திரிச்சு டக்கு டக்குன்னு போகிறது கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். அப்படி போகிறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ரைட், ஹெல்த்து சம்மந்தப்பட்டதை பார்ப்போம். இந்த ராசிக்கு யங்கஸ்ட் ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் இந்த ப்ரெஷர் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வேரியேஷன் இந்த ராசியை அனுபவிச்சிருதுங்க. ப்ரெஷர் இருக்கா, தைராய்டுன்னு சொன்னால் அது ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்கணும். அப்போ அதே மாதிரி ரத்தம் சம்மந்தப்பட்ட அணுக்கள் நிறைய பிளட் செக்கப் பண்ணோம். அதே மாதிரி போன் டென்சிட்டி கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது ஆண் பெண் இருவருக்குமே. இப்போ ரத்தத்தோட அணுக்கள் இதெல்லாம் விட்டமின் காம்ப்ளெக்ஸஸ் இதெல்லாம் பண்ணணும். இவங்களுக்கு வேலைவாய்ப்பு, ஹெல்த்து இதுக்கெல்லாம் முருகர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். நிரந்தர கவர் அந்த கம்யூனிகேஷன், பயணங்கள் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் நிறையா. அந்த சீட்டு போட்டால் சீட்டு பொதுவாக இந்த ராசிக்கு நல்லா தான் இருக்கும். சிறு சேமிப்பு இதெல்லாம் பண்ணணும்னா சிவ வழிபாடு, தீபமேத்தி வழிபாடு, ஜோதி வழிபாடு, அதுவும் வள்ளலார் பூஜையெல்லாம் இந்த ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ திருமண வரன் லைஃப் பார்ட்னரை கரெக்டாக சூஸ் பண்ண, அதாவது கேரக்டர் வைஸ் சூஸ் பண்ணணும். ஏழாம் இடம் குருவாக வருது. கேரக்டர் வைஸ் சூஸ் பண்ண இந்த ராசி ஜெயிச்சிருது. மற்ற விஷயங்கள் பார்த்தா அவ்வளோ சிறப்பாக வரலை. அப்போ கவனமாக இருங்க. இதை மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னதில் எதெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.